ஓம் சரவண பவாய நமக. பக்தகோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்திருக்கும் முருகனடியார்கள் யூடியூப் சேனலில் இன்று பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சாமிகள் அருளிய பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் என்ற தலைப்புடைய பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறேன். திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிமையான குரலில் பரிபூர்ண பஞ்சாமிர்தத்தை உங்களுக்கு கொடுப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சண்முகாய நமக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
தெய்வீக அருட்பகுதியில் பாகம் பதினேழு சர்க்கரை நான்கு ஒன்று மாதமும் என்ற திருப்பாடலை விளக்க உரையுடன் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் பாகம் நான்கு சர்க்கரை. நாளும் கோளும் நன்மக்களுக்கு நன்மையே செய்யுமாம். அவன் குடியிருக்கும் அறுபடை வீடு அவன் திருவடியின் தியான சிறப்பு கூற கேண்மின். ஆ மாதமும் தினவாரமும் திதியோகமும் பல நாள்களும் படர் மாதிரம் திரி கோள்களும் கழல் பேணும் அன்பர்கள் பால் நலம் தர பச்சலம் அது செய்யும் அருட்குணா சிறந்த விற்பன ரகக்கணா மற்புயாசுரரை ஒழித்தவா அனந்த சித்துரு எடுத்தவா மால் அயன் சுரர் கோனும் உம்பர் எல்லாரும் வந்தனமே புரிந்திடு வானவன் சுடர் வேலவன் குருஞான கந்த பிரானெனும்படி மத்தகமிசை முடி தரித்தவா குளிர்ந்த கத்திகை பறித்தவா மட்டருமிகலையில் பிடித்தவா சிவந்த அக்கினி நுதற்கணா சிவகுரு எனும் நாதா சிவகுரு எனும் நாதா.
இறை அருட்செல்வர் பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் அருளிய பரிபூஜன பஞ்சாமிர்தம் பகுதி நான்கில் சர்க்கரை முதல் பாடலாக மாதமும் தினம் என்ற பாடலின் விளக்க உரை மற்றும் பதிவுரை. மாதமும் தினம் வாரமும் திதி யோகமும். மாதம், நாள், வாரம், திதி மற்றும் யோகம். பல நாட்களும் பல மாதிரம் திரி கோள்களும் பல நட்சத்திரங்களும் வானத்தில் உலாவுகின்ற கிரகங்களும் கழல் பேணும் அன்பர்கள் பால் நலம் தர உன் திருவடியை சரணாகதி அடைந்த அன்பர்க்கு இவையெல்லாம் நன்மை செய்ய வற்சலம் அது செய்யும் அருட்குணா பேரன்பு புரியும் அருள் உடையவனே. சிறந்து விற்பனர் அகக்னா கற்றறிந்த பெரியோர்கள் உள்ளத்தில் உலவுகின்றவனே. மற்புய அசுரை ஒழித்தவா வலிமை கொண்ட தேவர்களுடைய அரக்கரை அழித்தவனே. அனந்த சுத்தி எடுத்தவா அளவில்லாத ஞான திருமணியை எடுத்தவனே. மால் அயன் சுரர்கோன் உண்பார் திருமால், பிரம்மன், இந்திரன் மற்றும் தேவர்கள் எல்லோரும் வந்தனமே புரிந்திடுக வனவான் யாவரும் வணங்கும் தேவாதி தேவன் சுடர் வேலவன் குரு ஞான கந்தபிரான் எனும்படி ஒளி வீசும் வேலை ஏந்தியவனே குருவே கந்த பெருமானே எனும்படி மக்கமிசை முடி தரித்தவா கிரீடத்தை சூடிக்கொண்டவா குளிர்ந்த கார்த்திகை பரிந்தவா சில்லென்ற கடம்ப மாலைகளை மார்பிலில் சுமந்தவனே. கித்திகை கடம்பு பறித்தல் சுமத்தல் மாட்டு அறம் இகல் அயல் படித்தவா எல்லையில்லாத பெருமையுடைய வேலை பிடித்தவனே. சிவந்த அக்னி நுகர்த்தார் செந்தாழலை கண்ணாய் நெற்றில் உடையவனே. சிவகுரு எனும் நாதா பரமசிவனுக்கும் குருவான தலைவனே என்ற அழகிய கருத்துக்களை நமக்கு இந்த பாடலின் மூலம் உணர்த்திய பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் புகழ் வாழ்க ஓங்குக வளர்க என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
சரவண பவ. ஓம் சரவண பவ.